விமர்சன்கிற பேர்ல எவ்வளோ எரிகளில் வந்து விழுகுது பூரா சிக்ஷன் அடிக்கிற மாதிரி அடிச்சு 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 என்னையா ஒரு அளவு இல்லையா சுத்தி ரவுண்டு கட்டிக்கிட்டே இருக்காங்க இங்க ஒரு முதலமைச்சர் இன்னைக்கு வரலனா இந்த தமிழுக்கு இன்னும் கேடு வந்திருக்கோம் இதை நான் ரொம்ப நான் ஒரு தமிழனாங்க சொல்லுங்க நான் ஒரு தமிழ் குழந்த நான் அந்த அந்த இது வந்து ஒரு உண்மையிலே வந்து ஒரு தொன்மை வாய்ந்த மொழிங்கிறது எவ்வளவு போராட்டங்க இவர் மட்டும் இல்லைன்னா அன்னைக்கு என்ன ஆகும் ஒரு விஷயத்தை சொல்லிடேன் ரொம்ப அருமையான முதலமைச்சரு ரொம்ப திறமையான முதலமைச்சரு ஆனால் ரொம்ப பொறுமையான முதலமைச்சர் அதே நேரத்தில் பொறுமைக்கும் ஒரு அளவு இருக்கு நம்ம முதலமைச்சர்கிட்ட அது கொஞ்சம் இவரை பார்த்து பொறுமையே கடுப்பாயிடுச்சு இப்ப எவ்வளவு இவ்வளவு பொறுமையாவா இருக்கிறது ஒரு மனுஷன் ஆனா அண்ணா பொறுமையா இருந்துகிட்டே அடிக்கிறாரு பாருங்க மக்களுக்கு செய்ய வேண்டிய பணியை செஞ்சுக்கிட்டே இருக்காரு போயிட்டே இருக்கு வாழ வா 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 நீ என்ன வேணாலும் பேசு என்ன வேணாலும் செய் என்ன வேணாலும் சொல்லு வா ராஜா வா என்ன இது யார் என்ன வேணாம் பேசு அவருடைய வேலையை கரெக்டாக செஞ்சுக்கிட்டே இருக்காருப்பாரு அதுதான் அவர் எனக்கு ரொம்ப பிடிச்சது அவர் மட்டும் இல்லை அதுக்கு அடுத்து வந்திருக்கார் பாருங்க டெப்டி சிஎம் உதவி சாரு அவர் அதை விடுங்க வேலை நிறையா இருக்கு வேலை நிறையா இருக்குது என்ன வேலை மக்கள் பணி மக்களுக்காக இன்னும் என்னி டைமும் என் நேரமும் உழைச்சிக்கிட்டு இருக்கா அது ஒரே ஒரு ஆள் இப்போ எத்தனையோ உள்ளே பார்த்தீங்கன்னா எத்தனையோ தொண்டர்கள் இருக்கீங்க எவ்வளோ இருக்கீங்க எவ்வளோ அமைச்சர் இருக்கீங்க எவ்வளோ அது உதாரணத்துக்கு இந்த ஒரு அமைச்சர் பார்த்தாரா உதாரணத்துக்கு உதாரணத்துக்கு சிறப்பான மனுஷல்லாம் எல்லாமே இருக்காங்க ஒரே ஒரு அமைச்சர் உதாரணத்துக்கு சொன்னேன் இந்த ஊர் இந்த ஒரு மனுஷன் பண்ணுற அக்கப்பறம் பாருக்கு இதே தான் இங்கே எரிய மாதிரி எல்லா கோயிலையும் நல்லா விளக்கறியிருது இதே நான் தான் வச்சிருக்காரு எல்லா கோயிலையும் இதே மாதிரி தான் கருத நல்ல வெளிச்சமாக வச்சுருக்காரு அவர் பொருத்த பணி செய்கிறாரு வர்ற மார்ச் ஒன்றாந்தேதி தலைவருக்கு முதலமைச்சருக்கு பிறந்த நாள் அதை இதுக்கு முன்னால் இருந்தே ஆரம்பித்து எல்லாருக்கும் சாப்பாடு பாடு போட்டு எல்லோரும் மனசையும் சந்தோஷப்படுத்துறாருன்னா அப்போ அவர் மனசுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அமைச்சர் நம்மளுக்கு கிடச்சிருக்காரு பாருங்க எனக்கு நான் ஏற்கனவே போன வருஷம் சொன்னேன் எனக்கு என் சொன்னல என்னுடைய குலசாமி கோயில் பொதுமக்களுக்கும் அது சொந்தம் எனக்கு குலசாமியை திருமேட்டுடைய நான் ராமநாதபுரம் மாவட்டம் இருபத்தஞ்சி ஏக்கரை ஆட்டையை போட்டு போயிட்டாங்கன்னு சொன்னல நான் கூட சொன்னேன் போன வருஷம் சொன்ன மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன் சொன்னேன் அன்னே இந்த மாதிரி ஆட்டையை போட்டு இதை ஒரு நத்தம் பக்கத்தில் வச்சுருக்காங்களாம் ஒரே கூத்தடிக்கிறாங்க என்னே யாரும் பாவாங்க முடியல பேப்பர் இருக்கானேன்னார் அது மறுபடியும் சொல்லிட்டேன் உங்களுக்கு இருக்குன்னேன்னு கொண்டாங்க காலையில் பார்த்தா வந்துடுச்சு இடம் முடிஞ்சு போச்சு இருபத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி ஏக்கருங்க அதை வாங்கி அனத்தில் வாங்கி அழகாக அமைச்சிட்டாரு இப்போ ஒரு உத்தரவு சொன்னேன் அண்ணே அந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து பரமக்குடி காட்டு பரமக்குடின்னு ஒரு ஊர் ராம்நாத் சைடில் அண்ணே ஒரு சின்ன உதவி ஒன்று கோயில் ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு நம்ம எல்லாம் வாங்கியாச்சுனே ஒரு ராஜகுபுரம் கட்டி கொடுங்கண்ணே சின்னதா அப்படின்னு சொன்னேன் ஏன் சொல்லலா அறிவில்லை உனக்கு யாரே சொல் அப்படின்னாரு வேலை நடந்துகிட்டு இருக்கு வந்தாங்க படக்கு மண்ணை செக் பண்ணாங்க ராஜகுபுரம் கூட நடக்குதுங்க யாருங்க செய்வாரு முதலமைச்சர் உதய அதாவது நம்ம தமிழக முதலமைச்சருடைய அவருடைய பரிந்துரை இல்லையா உதயநிதி ஐயா டெப்டி சிஎம் உடைய பரிந்துரை அண்ணன் அழகாக அதை உடனே கேட்டு உடனே டக்கு டக்கு டக்குன்னு அதெல்லாம் அப்படி ஒரு அற்புதமான ஒரு அமைச்சர் நம்மளுக்கு கிடைச்சிருக்காரு காரணம் முதலமைச்சர் அப்படித்தான் அவருக்கு ஏற்ற அமைச்சர்கள் இல்லை இவர் மட்டும் இல்லை மா சுப்பிரமணிய எத்தனையோ பேர் வரிசையாக சொல்லிக்கிட்டே இருக்கலாம் ஆனால் அவ்வளோ பேர் அருமையான ஒரு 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 அந்த போர்ப்பட தளபதி மாதிரி மாண்டிருக்காங்க அதனால் இந்த இயக்கம் வந்து எழுபத்தஞ்சு ஆண்டுகளாக பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கு நம்ம முழுசாக சொல்லக்கூடாது பெரிய அரசியல் பேச்சு மாதிரி ஆகி போகணும் நாம் வரும்போது சொல்லாது அரசியல்லாம் பேசாதனே நீ வந்து சும்மா வந்து தலைவரை வாழ்த்து அவரை போய் வாழ்த்துருக்கு நம்மளால் முடியுமா ஆனா எங்க அப்பாவை வாத்தவன்ல நான் என் வாழ்த்துற மாதிரி அவரை இருந்து இருந்து இன்னும் மக்களுக்கு நிறைய செய்யணும் அவரு அவர் பிள்ளையும் செய்வார் அவர் பேரம் செய்வாரு செஞ்சுக்கிட்டே செய்வார் இந்த தமிழ் தாய் அந்த வெற்றி திருமகள் இவரை என் நேரம் பற்றி கொண்டிருக்கிறாங்க நல்லா தெரியும் நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சரு கையால் சொத்து நல்லா இருப்பார் இப்போ இடையில ஒன்று கிளப்பி விட்டாங்க சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்லிட்டு ஆகணும் உன்னியே தமிழ் தமிழ்மொழிக்கு சின்ன ஒரு ஆபத்து அது வழக்கம் போல் வந்துக்கிட்டுதான் இருக்குது இந்த வண்டி தமிழ்மொழிக்கு சின்ன சின்ன எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க நான் சொல்கிறேன் காக்கா காக்கா மாதிரி தான் கத்துது அது தாய்மொழியில் இல்லையானே அண்ணே உங்களை தான் கேட்குறனே பாருங்க காக்கா காக்கா மாதிரி தான் கத்துது அதோடைய தாய் முஞ்சது கிளி கீ கீ கீன்னு அது தாய்மொழியில அது கத்துது மாடு பசு மாடு அம்மா அப்புடின்னு அது தாய்முறியில கத்து நாய் அதோட தாய்முஞ்சா மாடு அதுவும் குழைக்கும் இப்போ அதை போய்க்கிட்டு மாடை போயிட்டு நாயி மாதிரி கத்துனா அது என்ன செய்யும்

ஆனால் எங்கள் தமிழ்நாட்டுக்கு எங்களுக்கு அடையாளம் வந்து இந்த தமிழ் தாய் தான் தமிழ் மொழி தான் என்னுடைய சாதாரண வட்டார மொழி இருக்குல்ல இந்த மொழி நான் பேசுகிற மொழி இருக்குல்ல நான் அவ்வளவு வந்து இலக்கியம் படிக்கலை தொல்காப்பியம் படிக்கலை ஐயாயிரம் ஆயுண்டுகளுக்கு மேலே கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு மொழி ரெண்டாயிரத்து ஆண்டுகளுக்கு முன்னாலே திருவள்ளுவர் எழுதி வச்சது அந்த அந்த மொழிக்கே எவ்வளோ பவர்னால் ஐயாயிரத்துக்கு முன்னால் அந்த மொழிக்கு எவ்வளோ வலிமை இருந்திருக்குன்றத பார்த்தோம் அப்படிப்பட்ட மொழி இன்னைக்கு வந்து யார் இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அருமை ஐயா ஸ்டாலின் அவருடைய பார்வையில் நிற்கிது அவர் சொன்னார் பாருங்க என்ன நடந்தாலும் சரி இந்த மொழிக்காக என் உயிரே குறிப்பேன் பாருங்க அந்த ஒரு வார்த்தை தமிழ்நாட்டு மக்களை போக அவ்வளோ வரையும் மனசை ரொம்ப நெகிழ வச்சிருச்சு அப்படிப்பட்டது மொழி நீங்கள் எதை வேணாலும் பேசுங்க எந்த வேணாலும் பேசலாம் எதை வேணாம் திணிக்க வேணாம் புகுத்த வேணாம் வேண்டாம் ஏன்னா நான் பேசுகிற மொழியை வச்சு சொன்னார் பெரிய ஆபிசர்லாம் சொன்னாங்க என் ஒய்வு நார்த் இந்தியனு உங்க மொழியை பார்த்து நீங்க பேசுற காமெடி வசந்த பார்த்து என் கொண்டாட்டி கற்றுக்கிட்டா சார் அப்படின்னா அவர் பேர சொல்ல விரும்புறா இப்பவும் இருக்கார் அவர் ஒரு ஐபிஎஸ் அவர் தமிழே தெரியாது தமிழ் தானே கத்துக்கணும் அந்த வடிவேல் பேசுன பாரு வடிவேல் வசந்த கேது எங்க சொல்லு கொண்டாட்டி எங்க நீ சொல்லு

இங்கிலீஷ் சும்மா அவ்வளோதான் என்ன இருக்கு இங்கே அப்படி இல்லை சின்ன சின்ன வார்த்தை கூட அர்த்தம் இருக்கு அடையாளம் இருக்கு எல்லாம் இருக்குது அப்படி தங்கமான மொழி நான் அரசியல் பேசல அரசியல் கிடையாது நான் பேசுனது என்னுடைய மொழி இந்த திமுக மேடையிலே பேசுறது வந்து ஒரு தமிழனுடைய மேடையிலேருந்து பேசிட்டு இருக்காங்க திமுக மே தமிழனுடைய மேடை தமிழ்நாட்டுடைய மேடம் நான் யாரையுமே குறை சொல்ல என்னை பத்தி நீ என்னவனாலும் கமாண்ட் என்ன என்னவனாலும் பண்ணிக்கீங்க ஆனா அது கிடையாது என்ன சார் என்ன சொல்றான வாங்கி கொடுங்க ஆயிடுச்சா என்ன அது வந்து ஜாலியாக நம்ம வர்றது அவர் வர்றது எனக்கு திக்குன்னு ஐயோ ஐயா இப்படி திடீர்னு ஐயா பொய்யான்னு வருதுன்னு சொல்லுறீங்க அது மாதிரி நம்ம உண்மையிலேயே வந்து ஒரு அருமையான ஒரு பொன்னான மூலமைச்சர் நம்ம இருக்கோம் மறுபடின்னு சொல்கிறேன் அவர் இன்னும் பாருங்களேன் அவர் இன்னும் வெற்றி மேலே வெற்றி பெற்றுக்கிட்டே இருப்பாரு அவர் ஜெயிச்சிக்கிட்டே இருப்பாரு தமிழைய மூலமைச்சர் இந்த தமிழ் தாய்க்கு தாய் பெற்ற செல்ல புள்ளவர் அவர் அவரால் அந்த மொழிக்கு ரொம்ப நிறையா தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ் மொழிக்கு என்றைக்குமே எந்த கேடு வராதுங்கிறது எங்கள் ஆத்தா மேலே நான் தொடங்க நீடோடி கையால் சோத்தோட நல்லா வாழணும் நல்லா இருக்கணும் அவர் அவர் இன்னும் இளமையாக இருந்து அவங்க குற்றப்பத்தினா சொன்ன மாதிரி அவர் தன்னுடைய தந்தை வயசெல்லாம் அவர் கடக்கணும் அவர் கடந்து நிறைய மக்களுக்கு நிறைய பணி செய்யணும் அவர் எங்கள் வீட்டில் ஒரு அண்ணன் அவர் தமிழ்நாட்டு மூலமாக கிடையாது அது மட்டும் கிடையாது ஒவ்வொரு வீட்டு மக்களுக்கு ஒரு மூத்த இல்லை ஒரு தகப்பை மாதிரி அவர் அவர் அளவுக்கு இந்த போராடி செய்கிறார்னா எவ்வளோ எவ்வளோ எந்நேரம் பார்த்தாலும் பண்ணி தாங்க ஒரு தூக்கமே கிடையாது ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தூங்குகிறாரு அவர் இப்போ பார்த்தா அங்கே போயிட்டு இருக்காரு அங்கே போய்கிட்டு இருக்காரு எதுவும் பண்ணிக்கிட்டே இருக்காருங்க மக்களுக்கு பணி செஞ்சுட்டு தான் இருக்கார் அவர் நீரோடி பல்லாண்டு பல்லாண்டும் பல கோடி நூறாண்டு வாழணும்னு எங்கள் அண்ணன்னை ஏற்றி வச்ச எங்கள் ஐயனார் திருவேட்டுடைய ஐயனார் சத்தியமாத்தன் நீரோடி வந்து அவரை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் உங்கள் சார்பாகவும் அவர் வந்து வேண்டிக்கிறேன் வணக்கம் நன்றி அதாவது நான் திரும்ப வந்துக்கிட்டே தான் இருப்பேன் ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் நான் இங்கே வருவேன் அதே மாதிரி இவரை வந்து இப்போ இருக்கிற மாதிரியே அவரை பார்த்துக்கிட்டு தான் இருப்பேன் அவரை எங்கள் அண்ணன் எல்லாருமே நீரோடி வாழணும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு இருக்குள்ள பார்த்து பெருமையா இருக்கு அதாவது ஒரு இதுல ஒரு பழைய படத்தில் ரஞ்சன் பாடுவார் ஒரு படத்தில் ஒரு புதின படுவார் அது அது என்ன பாட்டுன்னு சொன்ன சொல்லுங்க அதுல ஒரு பாடல் அருமையான பாட்டு சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா தலை நீ முண்டு உனை மறந்து செல்லடா சத்தியமே மாய்குள்ள செல்லடா வழியிலே எத்தனையோ உன்னை இடரமைத்து தள்ள பாக்கும் புளியிலே வழியிலே எத்தனையோ உன்னை இடரமைத்து தள்ள பாக்கும் புளியிலே அத்தனையும் தாண்டி காலை உண்மையடா அத்தனையும் தாண்டி காளை உண்மையடா நீ அஞ்சாமல் கணமையிலே கண்மையடா சத்தியமே லட்சியமாய் கொள்ளடாம அப்படின்னு நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர் நம்ம எல்லாருக்கும் சொல்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு உங்களுக்கு என்னுடைய வணக்கத்தை சொல்லிட்டு எல்லாருமே இந்த பாட்டை மனசை வச்சுங்க இதுதான் எத்தனையோ பள்ளம் வரும் மேடு வரும் அத்தனையும் தாண்டி அடித்து ஜெயிச்சு போயிட்டே இருக்கும் அதான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையும் இதே தான் ஆமாம் அவர் ஜெயிப்பாருங்க அவர் நிறைய ஏகப்பட்டு விட்டு அதாவது இரநூறு சீட்டுக்கு மேல வருவார் பாருங்க அவர் நம்ம மூலம் அவர் கையால் சொத்தோட நல்லா இன்னும் அவர் நல்லா மக்களுக்கு நிறைய செய்வார் செய்ய அதாவது சொன்னதையும் செய்கிறாரு சொல்லாதையும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு நான் சொன்னதில் சொன்னதில் பத்து பர்சன்ட் தான் இருக்குது சொல்லாத தான் கேட்டக்கம் போட்டு செஞ்சுருக்காரு அதனால் அவர் உண்மையிலே நம்மளுக்கு கிடைச்ச ஒரு பெரிய பாக்கியம் அவர் வாழ்க வாழ்க ஐயா நீர் ஓடி பல்லாண்டு நம்ம மூலம் பொதுவாக திரைப்பிரபலங்கள் பிரச்சாரம் செய்கிறத பார்த்துருப்பீங்க ஆனால் வேடிக்கையான முறையில் நகைச்சுவையான பேச்சில் நம்மளுடைய வைகை புயல் வடிவேலு பண்ணுற பிரச்சாரம் மாதிரி வேறு எதுவுமே இருக்க முடியாதுங்கிற அளவுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு பிரச்சாரம் செஞ்சுருக்காரு அந்த தொகுப்பை பார்க்கலாம்